தன்னையும் அடிமையாக்கி கட்சியையும் அடிமையாக்கி தான் செய்த ஊழலுக்கு கட்சியை அடகு வைத்தவரை ஆதரிக்கணுமா? சொல்லுங்க. சினிமா நடிப்பு என்ற ஒன்றை வைத்துக் கொண்டு அரசியலில் நடிக்கக்கூடிய நடிகனை ஆதரிக்கணுமா? யார் ஆதரிப்பார்? மக்கள் ஆதரிக்க வேண்டுமா? இளைஞர்களை போதைக்கு அடிமையாக்கி, வன்முறைக்கு அடிமையாக்கி, ரவுடிசத்திற்கு அடிமையாக்கி தனது படங்களின் மூலமாக இளைஞர்களை அடிமையாக்கிய ஒரு நடிகன் பின்னால் செல்லக்கூடிய விட்டில் பூச்சிகளாக மறைந்து போகக்கூடாது. இளைஞர்களே, உங்கள் கனவுகளை நனவாக்கி உங்கள் லட்சியங்களை வென்றெடுத்து உங்களுக்கான பாதையை வகுத்து கொடுக்கக்கூடிய ஒரு தலைவன் இருக்கிறார் என்று சொன்னால் அந்த தலைவனை மிஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை வளமடையாது. ஒரு சமுதாயம், ஒரு தலைமுறையே நீங்கள் தோற்கடிக்கப்படும், தோற்க வேண்டும், தலைமுறையே வருத்தப்பட வேண்டக்கூடிய சூழல் ஏற்படும் என்பதை இளைஞர்கள் மனதிலே கொள்ள வேண்டும். எதிர்காலம் என்பது இளைஞர்களின் கைகளில் இருக்கிறது. அந்த இளைஞர்களை பக்குவப்படுத்தி அந்த இளைஞர்களை கேள்விக்குறி போல அவர்கள் முதுகை வளைக்காமல் நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வையுடன் தெளிந்த ஞான செருக்குடன் நடக்க வைக்கக்கூடிய அரசாக தமிழக அரசு இருக்கிறது. எனவே அந்த அரசை ஆதரிக்கக்கூடிய சூழலை மக்கள் உணர வேண்டும், பெற்றோர்கள் உணர வேண்டும், கற்றறிந்த பெருமக்கள் உணர வேண்டும், இளைஞர்களும் மாணவர்களும் உணர வேண்டும்.